இந்த வேகத்தை பழைய வசந்தி கடையில் வந்து மேசிதான் கொஞ்சம் கலராக வந்துட்டேன். ஆ செமினாவுடைய சிஸ்டருக்கு சட்டை துணி வந்து இது முதல் ஒரு டிசைனில் பட்டியாச்சு. அந்த நல்ல ஒரு கலர் பார்த்தீங்க. எல்லாத்தையும் நாம் மறந்து விடுவோம், மறந்து போடுவோம். அதை மறக்கிறது தான் நல்லமே. விபச்சாரங்கள், அசுத்தங்கள், இப்படியெல்லாம் ஒரு ஒரு மனுஷனுடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளால ஒரு மனுஷனை தயார் பண்ணுகிறான் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆசைக்காக. ஸோ அதை மனைவி இருக்கிறான், அவன் வந்து தெரியாது. இப்போ பிள்ளைகள் இருக்கிறபடியாக அவன் போய் எல்லாம் அங்கே பரப்பி விட்டா, இன்றைய கரண்ட் இல்லை தம்பி, இன்றைய கரண்ட் இல்லை, அங்கே மோட்டரை போடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நேரம். என்னுடைய கடையில் தான் இன்றைக்கு நிற்கிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் நின்று ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யலாம்படியாக நான் சிந்திச்சிருக்கிறேன். அது ஒரு நல்ல ஒரு வீடியோவாக கேட்குறவர்களுக்கு பிரியோசனமாகவும் அதை பார்க்குறவர்களுக்கும் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரும்படியாக நான் விரும்புகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் ஒரு சட்டை உண்டு வெட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரு கண்டால் டோமினான்றது எங்களோட செமினாவுடைய சிஸ்டருக்கு சட்டை துணி வந்து இது முதலே நாங்கள் எடுத்துருந்த நாங்கள் இன்னும் ஒன்று கொஞ்சம் ஒரேடியாக எடுக்க கூட எடுத்தது நிதியா குடிக்குமா சேர்த்து தைப்போம்ண்டு. அப்போ இப்போ இது வந்து இப்போ டோமினாக்கு ஒரு சட்டை ஒன்று தைக்க போகிறோம். இப்போ கிறிஸ்மஸ் எல்லாம் வருதானே, கிறிஸ்மஸ் வருது, வருஷங்கள் வருது. அப்போ அவைகளுக்கு இடையில எல்லாம் மாறி மாறி போட்டுக்கொள்ள தேவைப்படும். அப்போ அன்றைக்கு வந்த அப்புறம் அளவெல்லாம் எடுத்து போட்டு இப்போ தைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்தாச்சு, வெட்டியாச்சு சட்டை. அப்போ சவ சொன்னா தனக்கு வந்து சட்டையில எல்லாம் இருக்குதான், என்னட்ட ஃபுல் கையில் இல்லையாமண்டா. அப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் கையில் வந்து ஒரு சட்டை வந்து ஒரு நார்மலாக ஒரு டிசைனில் வெட்டியாச்சு. அந்த நல்ல ஒரு கலர் பார்த்தீங்கன்னா பிங்கில் லைட் பிங்கும் சேருது, ஒரு டார்க் பிங்கும் சேருது, மற்ற ஒரு வெள்ளையம் ஒன்று சேருது, நல்லா இருக்குது. நான் தான் சொன்னேன் இந்த கலர் உனக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி அப்போ எடுக்க சொல்லி எடுத்தது. அப்போ இதை வந்து இன்றைய நாள் தைக்க போகிறோம். சட்டையை தைக்கிறது தான் இன்றைக்கி ஒரு நாள் ஒரு அழகான ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னே மழை ஒன்று பெஞ்சுது. சும்மா ஒரு இந்த மழை வந்து ஒரு 5 நிமிஷம்தான் பெஞ்சிருக்கும். நான் அப்போ சவுதி என் கடையில் தச்சு கொண்டு நிற்குது. நான் சொல்கிறேன், தம்பி இந்த மழை ஒரு மல்த்தியாலம் பெய்யுமா இருந்தால் கடலுடைய ஒரு கொஞ்சம் பகுதி இதுக்குள்ள வந்த மாதிரி வெள்ளம் போக போகுது.
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5-6 நிமிஷத்தோடு அந்த மழை வந்து விட்டுட்டுது. அப்படி மழை, அவ்வளோ பெரிய பெரு மழை, பெரு மழை தண்ணி ஒன்று பெஞ்சுது. பார்க்க நான் வீடியோ எடுத்தேன்னா அதில் பாருங்க நான் போடுறேன். அவ்வளோ ஒரு பெரும் மழை ஒன்று பெய்யுது, தண்ணி அப்படி ஓடுது. அப்போ அப்படி ஒன்று மழைகள்லாம் நாங்கள் வெளி மாவட்டங்கள் எல்லாம் அங்கே கம்பகா, அங்கே நுவரேலியா, கண்டி, மாத்தளங்கட இடங்கள் எல்லாத்துலேயும் பெஞ்சு இன்றைக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கும் அந்த சடலங்கள் சிலதெல்லாம் அந்த காணக்கூடியவர்களெல்லாம் முறைச்சி போய் அப்படியெல்லாம் பள்ளி அப்படியான ஒரு பரிதாபமான ஒரு நிலையில் இருக்கிறார்களே. ஸோ அப்போ இந்த நேரங்களில் வந்து நமக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, காற்றையும் கடலையும் எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் தன்னுடைய ஒரே வார்த்தையினால் அதை சொன்னார். இறையாதே அமைதலாக இரண்டு சொன்னார். உடனடியாக அது நின்றுட்டு. ஸோ அவரை நாங்கள் விசுவாசிக்கணும். இன்றைக்கு விசுவாசிப்பாமல் இருப்பீர்களா இருந்தால் அவர் மேலே விசுவாசிங்க. ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும், ஆண்டவரே நான் இன்றைக்கு உம்மிடத்தில் வருகிறேன், இன்றைக்கு இந்த பூமியில் நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு எனக்கு உம்முடைய உதவி தேவை என்ற ஒரு மனம் திரும்புதலோட மாற்றத்தோடு அவரிடத்தில் நாங்கள் வந்து சேரும் பொழுது மேலே இது வந்து கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிற ஒரு கடவுளுக்குள்ளாக ஒரு மனிதன் வாழ்கிற வாழ்க்கை, அவரோடு இணைந்து ஒரு புதுசான ஒரு சுத்தமான வாழ்வு. இன்றைக்கு அதில் நாங்கள் விருப்பம் வச்சா நான் எனக்கு ஒரு சுத்தமான வாழ்வு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தீமைகளையும் என்று அதில் இருந்து நான் விலகி என்ன கடவுள் காத்துக்கொள்வார். இந்த உலகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்க என்ன வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் இந்த காத்து புயல் மழை எல்லாவற்றுக்கும் அவர் என்னை விலக்கி பாதுகாப்பார் ஒரு விசுவாசத்தோட நாம் இதுக்குள்ள நிப்பமாக இருந்தால் நிச்சயமாக. ஸோ ஓகே, அப்போ இந்த பார்த்தீங்கன்னா சட்டையை தைக்க போகிறேன். இந்த சட்டையை தைக்கிறது தான் இன்றைக்கி ஒரு வீடியோ தைச்சி போட்டு காட்ட போகிறேன். தைச்சி தைச்சி கொஞ்சம் காட்டி காட்டி அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ சட்டை எப்படி டொமினாக்கு எப்படி ஒரு அழகான சட்டை தைக்கிறேன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து எங்களுடைய வீடியோ தருகிற உறவுகளுக்கு, சப்போர்ட் தருகிற உறவுகளுக்கும் நன்றி. பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு பிரியோசனமாக நான் பேசுகிற வார்த்தைகள் வந்து அது உள்ளத்தை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலத்தையும் அது ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருமன்றதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். வாங்க வீடியோக்கெல்லாம்.
மழையை பாருங்க, இந்த வருஷம்தான் மழை முன்னுக்கு நாங்கள் நினைச்சது முன்னுக்கு மழை குறைவாக இருக்கும். ஆனால் மேகத்தில் தண்ணி இருக்கோ இல்லையோன்ற மாதிரி அவ்வளோத்துல மழை பெய்யுது இந்த வருஷம். கடும் மழை பாருங்க, மழை தண்ணிட்ட மேகத்தை இப்படி மழை பெய்தால் இந்த வெள்ளங்கள் ஓடி பாதிப்பு வாரும். எங்களோட இடங்கள உள்ள தாக்கி பிடிக்குது. எங்களோட இடம் நாங்கள் பெருமை சொல்ல இயலாது. இன்னும் கடவுள் தான் எல்லாம். இங்கே பாருங்க, இன்னும் இருட்டாக கிடக்கணும். பருத்துற தொங்கலை சும்மா இருட்டு. அங்கால இன்னும் மழை வந்து கடுவலாக பெய்யும். இப்போ நாங்கள் கடையில் நிற்கிறோம்.
மழையை பாருங்க, எப்படி ஒரு மழை சந்தோஷம்தான் இப்படி பெய்யும். கடைக்கு வந்த ஜனங்கள் சின்ன பிள்ளை இருக்கு. இப்படி எங்கேயால கொஞ்சம் குறையுமே கிடக்கு. கடை வேலை ஏசிக்கு வந்து கொஞ்சம் கலராக வந்துட்டேன் பார்த்தீங்களா? வசந்தின கடையில் கொஞ்சம் ஏசிக்கு கொஞ்சம் கலராக வந்துட்டேன். ஆ சோமடா கொஞ்சம் வித்தியாசம் தான் கிடக்கு. கொஞ்சம் அங்கே வீடியோவில் நான் கதைக்கிற மாதிரி கிடக்கு. கதைக்கிறேன்னு என்ன கதைக்கிறேன்னு நான் சொல்லி சொல்லி வீடியோ பார்க்குறாக்க நல்லா கதைக்கிறான் பொடியன்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கேன்.
நான் நல்ல ஃபேமிலிக்கு, நீங்கள்? நாங்கள் எல்லாம் ஃபேமிலிக்கு, நீங்கள் நல்ல ஃபேமிலி.
ம்.
A B C D
O.
E F G A K K L M N O P D R C U V W X Y Z.
சரியோ.
Z.
Okay, அப்போ என்ன சாப்பிட்டீங்க பிள்ளை பின்னேரம்?
நாங்கள் சாப்பிடல. நீ அம்மா இடியாப்பம் மேய்க்கலாம்.
அம்மா இடியப்பம் வைக்கிறாவோ? ஆ, மதியம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
மத்தியானம் சோறு மீனும்.
ஆ, அவள் கிறிஸ்மஸுக்கு என்ன கொண்டாட்டங்கள் பிள்ளைக்கு?
எனக்கு லாஸ் பல போல.
டான்ஸ் விளாட போறீங்களா கிறிஸ்மஸுக்கு என்ன? ஆ, இப்போ விளாட போறீங்க.
இப்போ விளையாட போல.
ம்.
போட்டு விடுங்க பாட்ட.
என்ன பாட்டு? கிறிஸ்மஸ் பாட்டு?
இல்லை.
அப்போ
பேபி பேபி குட்டி கலகல்ல.
ஆ, அது பாடி காட்டுங்க. Baby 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 baby
baby baby குட்டி கல சொல்லுன கண்ணனையே கண்ணனையே கண்ண அங்குலங்கள் அங்கள் நானே.
மனிதனுடைய அவயங்களிலே அந்த இருதயம்தான் அது கொஞ்சம் மனிதனுக்குள்ளே சிறப்பான நன்மையை எல்லாமே வந்து இருதயத்திலான் வந்து எல்லாம் அமைஞ்சிருக்கிறது. என்ன மனுஷனுடைய நல்லது தீமைகள் எல்லாம் வந்து இருதயத்திலான் அமைஞ்சிருக்கும், எல்லாம் இருதயத்திலாம் இருக்குமா. அதான் சொல்லுறாரு, என்ன இருதயத்தில் இருந்தாலும் எல்லாம் வந்து புறப்பட்டு வருமாம். ஒரு மனுஷனை வந்து தீட்டுப்படுத்தாதாம். ஒரு மனுஷனை உள்ளால என்ன நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து கை கழுவாமல் சாப்பிட்டா கூட தீட்டுப்படுத்தாதுன்றதை இயேசு சொல்லுறார். அதே போல் இருதயத்திலிருந்து வாயால் பேச அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துது, அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நோவடிக்கிறதா இருக்குது என்றதை ஒரு இயேசுவில் சொல்லுகிறார் உவமையாக. அதே போல் இப்போ நம்ம கூட யாராவது இப்போ நமக்கு தீமையான காரியங்கள் ஏதாவது நடந்திருந்தால் கூட, செயல்பட்டிருந்தால் கூட, நான் என்னுடைய இருதயமான நிலைமை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் நாம் மறந்து போடுவோம். அதை மறக்கிறது தான் நல்லமே. இந்த இருதயம் வந்து சுத்தமாக இருக்கணும், அது பரிசுத்தமாக இருக்கணும். அது கசப்புகள், அதில் வந்து வைராக்கியங்கள், கோபங்கள் வந்து அதில் இருக்கக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய கடவுளை ஆண்டவர் வந்து விரும்புகிறார். இந்த இருதயம் வந்து சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். அப்போ தான் மனிதனுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும், அவனுடைய ஆவி, ஆத்தும, சரீரம் எல்லாவற்றிலும் வந்து நல்லா இருக்கும். அப்போ ஒரு சுத்தமாக இருக்கணும், மனிதனுடைய வாழ்க்கை சுத்தமான ஒரு நல்ல ஒரு வாழ்வு இருக்கணும்னா இந்த இருதயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தமாக இருக்கணும். அப்போ ஏதாவது யாராவது தீமை செய்தால் கூட, ஏதாவது கசப்பான காரியங்கள் கூட இருதயத்தில் நாம் வச்சிருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து எல்லாவற்றையும் விட்டுறணும். அப்போ கூடுதலாக சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது ஒரு நன்மையான காரியங்கள் செய்தால் கூட அதை மறந்து போடுவினோம். அதாவது ஏதாவது பிள்ளையாக தீமையான காரியங்கள் ஏதாவது சும்மா கசப்பான காரியங்கள் ஏதாவது நடந்தால் அதை பெருசாக பிடிச்சி கொண்டு வச்சு கொண்டிருப்பினோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அது பாருங்க, அது என்ன நிலைமையில் இருக்குன்றா, அப்போ நாம் அதை அந்த அந்த நிலம், அந்த இருதயமாக இருக்கிற அந்த நிலம் அப்படி இருக்குதோ அப்போ அதைத்தான் அவர்கள் வந்து விரும்பி சேர்த்து வச்சு கொண்டு இருப்பார்கள். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து தீமையை புறப்பிக்கும், என்ன அது நல்லதாக இருக்காது. ஸோ அதிலிருந்து நாங்கள் வெளியாகி வரணும், அதுலேருந்து ஒரு விடுதலையாகி நல்ல ஒரு வாழ்வுக்குள்ளாக வரணும். வேண்டாம், அது எல்லாத்தையும் விட்டுட்டு சுத்தமாக வச்சுருக்கோம்னா பாருங்க, நமக்கு யாராவது ஒரு நன்மையான காரியங்கள் நன்மையை செய்தால் மேலே நான் இல்லாமல் அதை நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். அது கடவுளுக்கு உலகத்தில் ஒரு முழு மனதோட முழு சிந்தையோட நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறோமோ அதே போல் நாங்கள் அந்த சில நன்மையான காரியங்கள் எங்கள் மத்தியில் செய்வர்களுக்கு நன்றி சொல்லி கூட அந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம். இன்னும் மற்றவர்களுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுதல் செய்கிறோம். ஸோ அப்படி ஒரு இருதயமாக எங்களுக்கு இருப்போம் இருந்தால் இந்த இருதயம் அது நல்ல நிலம். இந்த இருதயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய இந்த ரட்சிப்பின் மூலமாக அவர் நமக்கு கொடுக்கிறது புதிய இருதயம். இப்போ இந்த இருதயத்தில் அது நாங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் நாங்கள் நீதிமானாக நாங்கள் மாற்றப்படுவோம். அப்போ நாங்களும் ஒரு நீதி உள்ளவர்களாக, அவரை சார்ந்து நாங்கள் நீதி உள்ளவர்களாக, நாங்கள் அன்புள்ளவர்களாக, நாங்களும் இரக்கம் உள்ளவர்களாக எப்படி நாங்கள் வாழணும்ன்றதை நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளணும். எங்களுடைய பழைய காரியங்கள், பழைய சுபாவங்கள் எல்லா மனுஷனுக்குள்ளுமே இந்த ஜென்ம சுபாவமான மனுஷனுக்குள்ளாக இருக்கிறது என்ன, அது இருக்கிறது ஒரு ஜென்ம சுபாவம் அந்த பழைய மனிதனுக்குள்ளாக இருக்கிறது என்ன, கோபங்கள், வைராக்கியங்கள், விரோதங்கள், சண்டைகள், பகைகள், காம விகாரங்கள், இந்த விபச்சாரங்கள், அசுத்தங்கள், இப்படியெல்லாம் ஒரு மனுஷனுடைய ஜென்ம சுபாவத்துக்குள்ளாக அடங்கி இருக்குதாம். ஸோ அதில் எல்லாவற்றையும் விட்டு நாங்கள் வெளியால் வருகிறது தான் புதுசான வாழ்வு. இதெல்லாம் வந்து ஒளிஞ்சு போட்டுது இன்றைக்கு புது வாழ்வு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் புதிய சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போன எல்லாம் புதிதாக இருக்குது. அப்போ புது வாழ்வு. இப்போ இதை வந்து நாங்கள் மேலே வடிவாக நாங்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். என்னடா ரட்சிப்பு, இந்த வேதம் அப்படியே என்று வேதம் என்றா இன்னொரு மதமோ மத சார்ந்ததோன்றதை நாங்கள் சில பேர் வந்து வெளியால் நிற்கலாம். நான் மேலே நான் இதுக்குள்ளே வந்தால் பிறகு தானே எனக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு மதத்துக்கும் ஒரு சம்மந்தமே இல்லைன்னு கடவுள் கொடுக்குற ஒரு புனிதமான ஒரு அன்பான ஒரு வாழ்வு, ஒரு மனுஷனுக்கு ஒரு தூய்மையான ஒரு வாழ்வு. மனிதன் ரெண்டா அப்படித்தான் இருக்கணும். வெளியால மனுஷர்கள் தங்களை சுத்தப்படுத்தி வெளியால எல்லாம் பெரிய ஃபக்காவாக நடக்கும் வேலைப்பாடுகள். ஆனால் உள்ளுக்கெல்லாம் அங்கே பெரிய அலங்கோலம் இல்லாமல் எல்லாம் சீர்கட்டு போய் இருக்கும். ஸோ கடவுள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளால ஒரு மனுஷனை தயார் பண்ணுகிறார். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வுக்கு, நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உள்ளான ஒரு மனுஷனை தயார்படுத்துகிறார். இப்போதான் கடவுள் செய்கிற காரியம். அப்போ இப்படியான ஒரு கடவுள் செய்கிற காரியத்தை இப்படி நாங்கள் ஒரு கெட்டுப்போன ஒரு நிலைமையில இருந்தது நம்முடைய இருதயம். ஸோ இதை அறிஞ்ச நாங்கள் இதை வந்து மேலே அடக்கி வச்சு கொண்டு இருக்க முடியாது. இதே வந்து மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளணும். மற்றவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் எல்லாருடைய இருதயமும் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்குது. அந்த ஒரு இருதயத்துக்குள்ளாக அப்படியான காரியம் இருக்கிறது. அது என்ன, அந்த ஜென்ம சுபாவம். மனிதன் பாவம் செய்த பிறகு அவனுக்குள்ளாக அப்படியான ஒரு சுபாவம் வந்துட்டு, கீழ்ப்படியாமையின் சுபாவம். அந்த சுபாவத்தினால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எல்லா விதமான காரியங்களும் அங்கே அடங்கி இருக்கிறது. அதனால கடைசியாக மனுஷனுக்கு நித்திய நித்தியமான ஒரு ஆக்கினையான ஒரு மரண தண்டனைக்குள்ள அவன் போகிறான். ஸோ அதிலேருந்து எங்களை மீட்டு கொண்டதை அந்த ஒரே பேரான குமாரனை நமக்கு அவர் கொடுத்தார். ஸோ அவரை நாங்கள் விசுவாசிக்கிறவர்கள், அவரால் நாங்கள் விசுவாசித்தாலே நிச்சயமாக நாங்கள் அதுக்குள்ளாக நாங்கள் பிரவேசித்த ஒரு தூய்மையான ஒரு வாழ்வு. ஸோ என்னை பற்றி கூட சில பேர்களுக்கு தெரியாது. பார்க்குறாக்கள் வந்து வெளிப்பிரகாரமாக வெளித்தோற்றத்தை பார்த்து ஏதாவது நினைக்கக்கூடும். ஆனால் நம்முடைய உள்ளான மனுஷன், நம்முடைய உள்ளான எண்ணங்கள், உள்ளான நடத்தைகள் எப்படி இருக்கிறதுன்றதை யாருக்கும் தெரியாது. அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும், நமக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. இதே போல இன்னும் ஒரு மனுஷன் எவ்வளவோ பரிசுத்தமாக இருக்கிறான், எவ்வளவோ அவன் தேவன் கடவுளுக்குள்ளாக இருக்கிறான் என்றதை வந்து சில கடவுளுக்குள்ளாக இருக்கிற ஒரு பரிசுத்தவான்கள் வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய முடியும். எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று அவர்களுடைய கனிகளினாலே அறிந்து கொள்ளலாம் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஸோ அதை வந்து நாங்கள் இதில் எப்படி என்றதையும் வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ இதுதான் உண்மையில இந்த கிறிஸ்துவுடைய வாழ்வு. இந்த கிறிஸ்மஸ் இன்றைக்கு எல்லாரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வெளியால் எல்லாம் கொண்டாட்டங்கள், வெளியால் கிறிஸ்மஸ் மரங்கள் வச்சாச்சு, அதான் இதான் எல்லாம், இதெல்லாம் ஒரு பண்டிகை, இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம். ஆனால் கிறிஸ்துவுடைய பிறப்பு, அவர் இன்றைக்கு நமக்குள்ளாக வந்திருக்கிறாரா, அவர் எனக்குள்ளாக இருந்து என்னை ஆளுகை செய்கிறாரா, என்ன நடத்துகிறார் என்றதை நாங்கள் ஒவ்வொரு தரம் நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக விசேஷமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு தரம் அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் வந்து இதை அறிஞ்சு கொண்டு இதை புரிந்து கொண்டு நாங்கள் இப்படியான ஒரு மனிதனாக நான் இந்த பூமியில் இருக்கிறான் அவர்கள் தான் சிந்திக்கணும். இன்றைக்கு ஒரு மனுஷன் நான் எல்லாருடைய உலகத்தார் எல்லாருடைய பாவத்தையும் அவர் தன் மீதே சுமந்து கொண்டு ஒரு மனுஷன் செய்த தவறுனால எல்லா உலக மனுக்குலமே எல்லாம் பாவத்துக்குள்ளாக அடைக்கப்பட்டிருது. அதே போல ஒரு மனுஷனுடைய நீதியினாலே எல்லாரும் இன்றைக்கு இழுத்து கொள்ளப்படுகிறார்கள், அந்த நீதிக்குள்ளாக வருகிறார். ஸோ அந்த ஒரு மனிதனுடைய தவறுனால இன்றைக்கு எல்லாரும் விழுந்து போனார்கள். அதே போல் அந்த ஒரு மனுஷனால நாங்கள் இன்றைக்கு மீட்கப்படுகிறோம். ஸோ அந்த ஒரு மனுஷன் தான் ஒரு மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்ன ஸோ ஆதாமுக்கு கொடுத்த அந்த கட்டளைகள், அந்த கடவுளோடு இருக்கிற அந்த உறவு, அந்த விட்டு அவன் வந்து விலகிட்டான். ஆனால் இன்றைக்கு இயேசு வந்து அப்படி எதிர்த்து நிற்கிறார். என்ன கட்டம் அவர் பிதாவுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறார், அவர் சத்தத்தை கேட்கிறார், சொல்கிறார், எப்பொழுதும் நான் பிதாவோடே இருக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் அவருக்கு ஐக்கியம் இருக்குது, அவர் எப்பொழுதும் அவரை விட்டு விலகவே இல்லை. என்ன அது என்ன அந்த வசனம், எப்பொழுதும் அவர் அந்த வசனத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார், வசனத்துக்குள்ளாக இருக்கிறார், வசனம் என்ன சொல்லுதோ அதன்படியே செயல்படுகிறார். பிசாசு வந்து ஒரு கட்டத்தில் ஆண்டவர் இயேசுவோட பேசுகிறான், உலகத்தினுடைய சகல அதிபதிகள் எல்லாத்தையும் உலக மலை உச்சியில கூட்டி கொண்டு போய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் காட்டி சொல்லுகிறான். இதுல பாரு, எல்லாம் எல்லாம் இருக்கு, இந்த உலகத்தினுடைய சகல அதிபதிகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு தருகிறேன், ஆனால் நீ என்னை விழுந்து பணிஞ்சு வணங்கண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்றார், பழைய சாத்தான என்னவரை அவருடைய வசனத்தால பேசி விட்டு போறான். இப்போ இன்றைக்கு இதைத்தான் நாங்களும் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த உலகத்தில் நமக்கு இந்த கிறிஸ்துவோடைய அன்பை விட்டுட்டு இதை விட்டு விலக போகிற மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் அது எதுவாக இருந்தாலும், பொண்ணோ பொருளோ இல்லாட்டி மாம்சத்துக்குரிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அந்த அப்படி எடுத்துக்கொள்றதுக்கு அவன் அந்த விழுந்து பணிஞ்சு கொள்கிற மாதிரி நிலைமையில போவான் இருந்தால் ஒரு மனுஷன் தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தி இழந்து நித்திய நித்தியமான ஒரு துன்பம் பாடுகளுக்குள்ளாக போகிறான். இந்த மாதிரியான ஒரு அற்ப ஒரு ஆசைக்காக. ஸோ அதை நாங்கள் வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த பூமியில் இருக்கிற நாங்கள் ஒரு தீர்மானமான ஒரு முடிவோட, ஒரு தீர்மானமான ஒரு சுபாவத்தோட, தீர்மானமான ஒரு உறுதியோட நிற்கணும். எந்த நிலைமையில நான் அவர் என்னோட கூடவே இருப்பார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார், எது இருந்தாலும் அவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். மரணமாக இருந்தாலும், எந்த நாச மோச பட்டயமாக இருந்தாலும், எது இருந்தாலும் அவருடைய அன்பிலிருந்து என்னை எவராலும் பிரிக்க முடியாத என்ற ஒரு நிச்சயத்தோட நாம் விசுவாசத்தில் இருக்கணும். இந்த விசுவாசம் வந்து நமக்குள்ள வேணும். என்னுடைய இதால இல்லை, நான் விட்டு அவரை விலக மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அவர் என்னை விட்டு விலக மாட்டார், அவர் என்ன பாதுகாத்து கொள்வார். நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்குமா இருந்தால் நாங்கள் வந்து நிலைச்சிருப்போம். இன்னும் நாங்களே எங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். அநேகருக்கு முன்மாதிரியாக, அநேகர்களுக்கும் கிருத்தியத்தின் மூலமாக மற்றவர்களையும் ஆண்டவரிடத்தில் சேர்க்கும்படியாக. ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பேசும்பொழுதே நமக்கு உடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பலன் வரும். ஏன் அது ஜீவன், அதில் வந்து ஜீவன், அதில் வந்து ஜீவன், அதில் வந்து சந்தோஷம், அதில் வந்து சமாதானம், எல்லா விதமான நன்மைகளும் இருக்கிறது. குடும்பஸ்தானா இருந்தால் இன்னைக்கு நாம் சரியாக இதில் நெடுந்து நம்முடைய குடும்பத்தை நாங்கள் நடத்துவோமா இருந்தால் நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பெரிய ஒரு பாக்கியவான்களா, பெரிய ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக இருக்கும் என்பதை மேலே நமக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஸோ நீங்களும் சரியாக அந்த சத்தியத்துக்குள்ளாக நாங்கள் நிற்போமா இருந்தால் இதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை. சந்தோஷமாக கடவுள் உங்களை நடத்தி கொண்டே போவார். ஓ, நேரம் போகுது பார்த்தீங்கன்னா. ஓகே, இந்த மாதிரி சட்டை வந்து இப்போ தைக்க போகிறேன்னு. அடுத்ததாக என்னென்றால் இப்போ சதுஜன் வந்து இப்போ வசந்த் இந்த கடையில் இப்போ கொஞ்ச நாளாக வேலை செஞ்சோம். ஏனென்றால் இப்போ தெரியும் உங்களுக்கு, இப்போ கிட்டத்தட்ட வந்து வசந்த் கடை திறந்தது, நாங்கள்லாம் போய் எல்லாம் ப்ரே பண்ணி ஸ்டார்ட் பண்ணி தான் வந்த நாங்கள். அப்போ அவர் வந்து இப்போ தனிமையாக தான் அவர் கடை வந்தவர். அப்போ அவர் தைப்பார், கூட மனைவி இருக்கிறான், அவன் வந்து தெரியாது, இப்போ பிள்ளைகள் இருக்கிறபடியாக அவன் போய் எல்லா நாளும் ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ அவருக்கு வந்து கூட வேலைக்கு ஹெல்ப்புகளுக்கு ஆட்கள் இல்லாத பட்சத்தில் இப்போ நான் சொல்லியிருந்தேன், அப்போ வேலைகள் கூட இருந்தால் இப்போ சதுஜன் நிற்கிறான், கூப்பிட்டு வேலையை செய்ய சொல்லி வந்த கட்டத்தில் அந்த பட்சத்தில் அவர் போய் அங்கே வேலைகள் செய்கிறார். இப்போ கூட சில பேர் வந்து என்ன சொல்லலாம், இப்போ நம்முடைய உள்ளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மற்றவர்களை பார்க்கும் பொழுது நன்மையான காரியங்களோட பார்க்கணும்.
அப்போ எங்களுடைய உள்ளத்தாலே மண்ணா கண்ணால் பார்க்க நல்லதாக பார்க்கணும். சில பேர் அப்படி சில நேரங்களில் தவறான இங்கே சவுதி ஜன காணையில் சவுதி அங்கால போட்டு என்னென்ன என்ன அப்படி சில நேரம் அப்படி சிந்திச்சா கூட அப்படி ஒன்றும் இல்லைன்றதை இப்போ என்னென்றால் தம்பி வந்தது இன்றைக்கு வந்து இன்றைக்கு இங்கே வந்து 14ஆம் தேதி தான் கரண்ட் இல்லை. எனக்கு மெசேஜ் வந்தது ஆல்ரெடி. அதை பார்க்கல செமினா வந்து அதை பார்க்கல கொஞ்சம் என்ன செய்கிறான் அவன். இப்போ நான் இதுக்குள்ள விசுவாசத்தில் நிற்கிறேன், இதுக்காக வாழணும் என்றால் அவன் கொஞ்சம் சின்ன ஆள் தானே, இப்போ தான் இதுகளுக்குள்ள வந்திருக்கிறா. அப்போ அதை கேட்டு அதை விசுவாசித்து அதை நம்பி அதில் வாழ்கிறதுக்கு வந்து அவளுக்கு ஒரு காலம் வரும். அப்போ அவன் அந்த யாரோ சொல்கிற கதையில கேட்டு வீட்டுக்காரருக்கு எல்லாம் அங்கே பரப்பி விட்டான். இன்றைக்கு கரண்ட் இல்லை தம்பி, இன்றைக்கு கரண்ட் இல்லை, அங்கே மோட்டரை போடுங்கோ, என்ன போகணும்ல சார்ஜாக போடுங்கன்னு சொல்லி கிளி அவனுக்கு தம்பிக்கும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அவனுக்கு அந்த வேலைக்கு போகிறான்டா, சரி இந்த கரண்ட் இல்லை கரண்ட். அப்போ அவனும் வந்து படுத்து கிடந்துட்டு அப்போ நான் சொன்னேன், அப்போ தம்பி இன்றைக்கு நீ வேலைக்கு போக மாட்டா தானே, அப்போ வா வந்து இப்போ வா அவன் அப்போ கடைக்கு வான்னு சொன்ன அப்புறம் இல்லை வந்து அப்புறம் 2-3 வேலைகள் செய்து போட்டு ஆள் போகுது. அங்கே வசந்தின கடைகள் வேலையில் இருக்குது. அப்போ கரண்ட் இல்லைன்ட்டு அங்கே போவே இல்லை. அப்போ ஆள் அங்கே கடையில் அங்கே வேலையில் இருக்குது, அங்கே போய் வேலையில் செய்யும். எனக்கு வந்து கூட வேலையில் வரைக்கும் நான் அவரை கூப்பிட்டு வேலை செய்யக்கூடியா இருக்கும். ஸோ அப்போ இந்த இது என்னென்னு சொல்கிறேன்னா, இதையும் சொல்கிறேன்னா, கடவுள் நம்ம பலப்படுத்தியிருந்தா நமக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கலர் சட்டை வரும், அழகான சட்டை. இதுதான் தைச்ச சட்டை டொமினாக்கு நம்மளாக தைச்சாச்சு ஒரு சட்டை உண்டு. உயிர் கழுத்து கீழே மட்டும்தான் இப்படி வட்டம் வட்டிக்கு, மேலே அது போட்நெக் மே வட்டிருக்கு. கழுத்து இப்படி தான் ஹேங்கரில் போட்டு வச்சுக்க. இதில் வந்து லிதியா குட்டிக்கும் இதே கலரில் எடுத்து அதையும் தைப்பான் போட்டான். இங்கே தச்சு சின்ன பெல்ட் ஒன்று வச்சு சும்மா நார்மல் துணி தான் நார்மலாக தைச்சிருக்கு. கை இப்படி ஒரு சுருக்கு ஒன்று வச்சு கிளம்பி நிற்குது. மாடலாக சட்டை தைச்சாச்சு. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சட்டையை தைச்சாச்சு. ஓகே, அப்போ இந்த நாள்லேயும் வந்து நாங்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் என்ன எல்லா இடங்கள்லேயும் எல்லா ஊர்கள்லேயும் இன்றைக்கு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து கொண்டாடி கொண்டிருக்கிறாங்களே. அப்போ இந்த மாதம் வேண்டா, டிசம்பர் மாதம் வேண்டா, கிறிஸ்மஸ் என்று தெரியும் எல்லாருக்கும். அதை குறித்து எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தோஷம். கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அது என்ன உள்ளத்தில் பிறந்தால் இன்னும் பெரிய பெரிய சந்தோஷம், சமாதானம். அப்போ இந்த உள்ளத்தை நாங்கள் எப்பொழுதும் சுத்தமாகவும் அதை சமாதானமாகவும் அன்பாகவும் வச்சுக்கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தில் ஏதாவது கசப்புகள், யாரை குறித்து ஏதாவது அவர் நமக்கு அப்படி செய்துட்டான் அப்படி செய்துட்டான் அப்படி அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வச்சிருக்கிறது நல்லதில்லை. நல்லதில்லைன்னா அவர்களுக்கு இல்லை, நமக்கு நல்லதில்லை, நம்முடைய இருதயத்துக்கு நல்லதில்லை. அப்படி தான் ஆண்டவர் சொல்கிறார். ஸோ அதை எல்லாவற்றையும் நாங்கள் அப்படியே தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த புதிய வருஷம் கிறிஸ்மஸ் வரக்கு முன்னும் நாங்கள் ஒரு புதுசாக ஒன்றுமில்லாமல் நல்ல ஒரு சுத்தமாக நம்முடைய இருதயத்தை வச்சுக்கொள்ளும் பொழுது எல்லாவற்றிலும் ஒரு பலன், சந்தோஷம், சமாதானம் எங்களை ஆளுகை செய்யும் என்றதை சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைய நாளுக்குரிய வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்டம் இப்போ நேரம் 4:30 ஆகுது. மழை வந்துச்சு, நல்ல வெயில் அடிச்சு, இப்போ இந்த பிறகு மழை வந்துச்சு. மழை பெய்து உண்டு. அது அந்த காலத்தில் மழை பெய்யத்தான் செய்யும். மழையல் முன்னுக்கு மழை பெய்யலை. ஆனால் இந்த வருஷம் ஆனால் நிறைய மழை பெய்திருக்கு. டோட்டலாக வருஷம் பெய்த மழையால் அந்த தண்ணி எடுத்து பார்க்க போனால் நிறைய மழை பெய்திருக்கு. ஏன்னா தொடக்கத்துலேருந்து நிறைய மழைகள் பெய்து கொண்டே இருக்குது. இனிமேல் என்னென்ன மாதிரி எல்லாம் மழைகள் பெய்ய போதோ தெரியலை, பார்ப்போம். ஓகே, சந்தோஷம். இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறோம். இதுக்குரிய கருத்துக்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுவோம். இந்த முக்கியமான சில அன்பான தேவனுடைய வார்த்தைகளை குறித்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பாய்.